Kovai அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா motor industry, pump industry, foundry, M S M E, அதாவது சிறு குறு தொழில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கணபதி அந்த ஏரியாவில் எடுத்திங்கன்னா குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு காலத்தில் தொழில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? இப்போ ரொம்ப சிரமப்படுறாங்க. ரொம்ப வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்கிராப்பை நோக்கி போகிற மாதிரி போயிட்டுருக்கு. இது ஏன் நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவாக எடுத்துகிட்டு வரோன்னா, இப்போ ஈரோட்டில் மஞ்சள் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈரோடு மஞ்சள் இங்கே உடனே வளர்க்க முடியுமா? முடியாது. நம்ம ஊரில் இருக்க இந்த குட்டி ஜப்பானை ஈரோட்டில் உடனே கிரியேட் பண்ண முடியுமானா முடியாது. அதாவது லோக்கல் எக்கானமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த ஊருக்கு இருக்கக்கூடிய ரூட்டாக இருக்கக்கூடிய தொழில்கள் அதுதான் அந்த ஊரை வளமையாக்கி அங்கே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அதில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயங்கள். இப்போ இந்த சிறு குறு தொழில்கள், அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோன்னா, இப்போ கணப நம்ம ஆவரம்பாளையா கணபதி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ரூம்லேயே லேத்தை போட்டு ஜாப் ஆர்டர் எடுத்து அது மூலமாக நிறைய அவங்க குடும்பத்தையே நடத்திட்டு இருப்பாங்க. இந்த நிலைமை ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு. இப்போ எஸ்பெஷலி திமுக இபி பில்லை அதிகப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் பீக் அவர் அப்படின்னு சொல்கிறத நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி, பீக் அவர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணி, இது மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்க, சிரமத்தை கொடுக்குறாங்க. இது மூலமாக அவங்களால எப்பவும் தொழில் பண்ணுற மாதிரி முதல் மாதிரி ஃப்ரீயாக தொழில் பண்ண முடியல. இது ஒரு சைடு வந்து திமுக கொடுக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பாஜக ஒரு ஜாப் ஆர்டர் எடுத்து பண்ணுறவங்களுக்கு கூட பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி கட்டணும்னு சொல்லுது. அவங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஜாப் ஆர்டர் எடுத்தால் அவங்களுக்கு ஐம்பது பைசா கிடைக்குங்க. இப்படி அஞ்சு ரூபா ஜாப் ஆர்டர் எடுத்து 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 சேர்த்தி அதில் வர ஐம்பது பைசா சேர்த்தா மளிகை சாமானை வாங்குறது, வீட்டை காப்பாற்றுறது, குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் அனைத்தையும் அவங்க பண்ணுவாங்க. இப்போ அதில் வந்து நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினா ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம். இதை வந்து இபி சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த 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 ஏரியாவில் இருக்க அனைவரும் வந்து எங்களோட நிறையா நேர்ந்து கலந்து இந்த ஊருக்காரன் நான் பேசியிருக்காங்க. இபி சம்பந்தமாகவும் வந்து நிறைய மனுக்கள் அவங்க வந்து கொடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாலின் அவரை வந்து யாருனாலும் இப்போ பார்க்க கூட முடியாது. அவர் அப்படி தான் ஒரு ரொம்ப அவங்க நெருங்கிய ஆளுக்கு தான் பார்க்க முடியிற மாதிரி தான் இருக்காரு. அவர் வந்து எதுவும் செவி சாய்க்கல. இப்படி விஸ் டிசைன் டிசைனாக ஃபோட்டோ காமிச்சிட்டு இருக்கிற, கல்லை காமிச்சிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினும் வந்து செவி சாய்க்கல. அவங்க அமைச்சர்கள் யாரும் செவி சாய்க்கல. ஒன்றும் பெருசாக எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இதனால தொழில் இந்த இடத்துல பாதிக்கப்படுது. இது அதிமுக ஆட்சியில் இப்படி இருந்துச்சானா இல்லை. அது எஸ்பெஷலி இந்த பல்லடம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா விசைத்தறி அப்படின்னு சொல்லக்கூடியது அம்மா ஆட்சியில், எடப்பாடியார் ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பில்லும் வந்து அவ்வளோ ஏற்றலை, அவங்களுக்கான பீக் ஹவர்ஸ் அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது ஐம்பது சதவீத ப்ரொடக்ஷனே குறைக்கிறாங்க அப்படின்னு வருது. குஜராத் எடுத்துட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா எடுத்துட்டிங்கன்னா அங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து அலவன்ஸ் கொடுக்குது. அந்த அலவன்ஸ் வச்சு அவங்க பண்ணுறாங்க. இவங்களை இந்த சிறு குறு தொழில் இருக்கிறவங்க இவங்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம் இந்த நேரத்தில். மெயினாக இதெல்லாம் இப்போ உதயநிதியாக இருக்கட்டும், இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு ஒரே ஒரு ஹாட்லைன் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு. இந்த விஷயத்துக்காக மூணு வருஷமாக பாஜக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னா ஒன்றுமே பண்ணல. அப்சல்யூட்லி நில், ஜீரோ. கோயம்புத்தூருக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் கூட கொண்டு வரவே இல்லை. ரெண்டு பேருமே கொண்டு வரல. ஒரு ஹாட்லைன் இருக்குன்னு சொல்றவர் மூணு வருஷமா அவர் இருக்காரு, தலைவரா மாநில தலைவரா இருக்காரு. ஆனாலும் ஏன்னா அவர் எம்பி ஆனாதான் அவங்க மோடி அவர்கள் வந்து போன் எடுப்பாரா? இல்ல இல்ல. இங்க இருக்கிறவங்களே சொல்றாங்க எத்தனையோ முறை போய் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டாங்க அப்ளிகேஷன், ஆனா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்ப மூணு வருஷமா நீங்க அப்ளிகேஷன் அது இதெல்லாம் வாங்கி எந்தமே உங்க நீங்க அந்த ஹாட்லைன் அது இதுன்னு சொல்றீங்களா, அப்படி சொல்லி உங்களால வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் இங்க இருக்கிற மக்களுக்கு சிறு குறு தொழில் கொண்டு வர முடியலன்னா இப்ப நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் நீங்க சொல்றது அப்பட்டமான பொய். இதையெல்லாம் தாண்டி கோயம்புத்தூருக்கு நம்ம வந்து எடப்பாடியார் அவர்களும் மாண்பு எஸ்பி வேலுமணியன் அவர்களும் ஸ்மார்ட் சிட்டியாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், லேக்காக இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி என்ன சொல்றாரு அண்ணாமலை, நாற்பது பர்சன்ட் கரப்ஷன் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஏசியாவிலேயே எப்படிங்க ஆசியாவிலேயே கோயம்புத்தூரோட ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து ரொம்ப கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, நம்பர் ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்தது மத்திய அரசு. அதே மாதிரி உள்ளாட்சித்துறையில இவ்வளோ நல்லா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணி உள்ளாட்சித்துறையில் நல்லா பண்ணதுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு விருதுகளை கொடுத்தது மத்திய அரசு. அது எப்படிங்க நீங்க நாற்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குற ஒருத்தருக்கு விருது கொடுப்பீங்க? இது எப்படிங்க சாத்தியம்? அப்ப நீங்க என்ன காசு வாங்கிட்டு விருது கொடுத்தீங்களா? இது வந்து முற்றிலும் தவறு. அதாவது அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் பர்சனலாக எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹேபிச்சுவல் லையர்னா என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் ஒன்று, இருபதாயிரம் புக் படித்தேன், பதிமூணு பதினாலாயிரம் நாட்கள் வளர்ந்துட்டு இருபதாயிரம் புக் படிக்க முடியாது. பொய் நம்பர் ரெண்டு, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் நம்பர் மூணு, எங்கள் அப்பா வந்து எனக்கு கோட்டால வாங்கி கொடுத்தேன் ரெண்டு நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்கே இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க. நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரைகண்டா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் வேணா போய் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா அவர் ஒரு விஷயத்த சொன்னால் அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும். மீடியா துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா? அதை தாண்டி கேள்வி கேட்டப்ப கூட நான் பார்த்தேன், இந்த டாக்குமெண்ட் தெரியுமா, அந்த டாக்குமெண்ட் தெரியுமா, இது இந்த இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி பொய் பொய் பொய், அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவர் என்ன நினைச்சுக்கிறார், என்ன வேணா சொல்லிக்கலாம், எப்ப வேணா சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கு மீறி கேள்வி கேட்டா மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்ற நிலையில தான் அவர் இருக்கார். இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பா கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத நூறு சதவீதம் மக்களே நம்புறாங்க.